ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, இப்போ மருதுவுக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்குதுங்க. இந்த ரெண்டாவது குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுது டாக்டர் சொல்கிறாங்க, கரு வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, அதே சமயம் கர்ப்ப பையனுடைய வாயும் ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால் குழந்தை வந்து ஆரோக்கியமாக வளர்ந்து நல்ல முறையில் பிறக்குமாங்க சந்தேகம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அம்மா விடுவாங்களா? இவங்க எல்லாரும் வேண்டிக்கிறாங்க. அப்போ மருதனுடைய அம்மா கூட சொல்லுது, ஐயா ஒரு காப்புக்காவது கட்டிடுறையா, அம்மா தாயா காப்பாற்றுவாங்க, காப்பாற்ற முடியும், ஒரு காப்புக்காவது கட்டிடுறையா அப்படிங்கிறாங்க. இந்த நிலையில கனவுல அம்மா காமிக்கிறாங்க, அந்த கரு டாக்டர் சொன்ன மாதிரியே கலைஞ்சு போச்சுங்க. கலைஞ்சு போன பின்னால் மருதனுடைய தாயார் வந்துங்க கதறி கதறி அழுகிறாங்க, எனக்கு பேரனோ பேத்தியா பிறக்க வேண்டியது இப்படி அநியாயமாக போயிடுச்சு அப்படின்னு அழுகிறாங்க. அந்த மாதிரி ஒரு காட்சியை அம்மா காமிச்சாங்க. அதே சமயத்தில் மருது காப்புக்கு பணம் கட்டினார் இல்லைங்களா, அந்த காப்பு அம்மாவே 5 காப்பையும் அபிஷேகம் பண்ணி, இந்த அபிஷேகம் பண்ண அந்த காப்பு அபிஷேகத்தை எல்லாம் கொண்டுகிட்டு வந்துங்க மருதனுடைய தலையில வச்சு தேய்ச்சி விடுறாங்க. இப்படி ஒரு காட்சி அம்மா காமிச்சிருக்கிறாங்க. அதற்கு பின்னாலேங்க அந்த குழந்தையானது நல்ல முறையில் வளர்ந்து வயிற்றுல நல்ல இப்போ வந்து நல்ல முறையில் பிறந்து நல்ல முறையில் ஆரோக்கியமாக இருக்கும் சக்தியில் இவருடைய அந்த காதில் இருந்த புற்றுநோயும் முற்றிலுமாக குணமாகிவிட்டது, எந்த வைத்தியம் செய்யாமல். எப்படி பாருங்க, அம்மா வந்து நம்மளை காப்பு கட்டு, சூளத்தை கட்டு, அதை செய் இதை செய், அன்னதானத்தை செய்யின்னு சொல்கிறாங்க. அதில் ஒவ்வொன்றையும் 1008 விஷயங்கள் இருக்குது சக்தியில், 1008 காரண காரியங்கள் இருக்குது. எல்லா தேவ ரகசியங்கள், அதை எல்லாம் சொல்ல முடியாது. விதியை சுருக்கமாக சொல்லப்போனால் விதியை மாற்றி அமைக்கும் வேலையை அம்மா செய்கிறாங்க. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதை அம்மா சொன்னபடி கேட்டு அம்மாவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏற்கனவே அம்மா சொல்லிக்கிறாங்க, கூட நான் சொல்லிக்கிறேன், ஆன்மீகத்தால் முடியாதது என்பது எதுவுமே இல்லை, எல்லாமே முடியும். ஆன்மீகத்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை என்ன? பக்தனாகிய நீ எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதான் சக்தியா முக்கியமான விஷயம். பக்தனாகிய நாம் அம்மாவுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தால், அம்மா சொன்னபடி கேட்டோம்னா அம்மா எளிமையா நம்மளோட விதியெல்லாம் மாற்றி நம்ம நல்ல முறையில் வச்சுப்பாங்க சக்திகளை. ஓம் சக்தி.